வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
தினை பொங்கல் தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு அரை கப் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் தினை அரிசி எடுக்க போகிறீங்க. ரெண்டுத்தையும் ஒன் ஹவர் ஊற வைக்கணும். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை பெருங்காயம், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். ஏன்னா முழுசு முழுசாக நீங்கள் மிளகு போட்டால் எல்லா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எடுத்து வெளியே வச்சுருவாங்க. அதனால் தூள் மிளகு எடுத்திருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் முந்திரி பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு எப்படி செய்கிறது காட்டுறேன். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒன் ஹவர் ஊற வைக்க போகிறோம். இப்போ தினை பொங்கல் நல்லா ஊறிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இதை சேர்த்து நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம்ல, இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்க போகிறோம். ஆளாக்குக்கு ஆளாக்கு தினை அரிசிக்கு நம்ம அளவு சொன்னோம்ல, அதுக்கு நான் வந்து ரெண்டே கால் வைக்கிறேன். கல்லுப்பு சொல்ல மறந்துட்டேன், கல்லுப்பு போட்டாச்சு. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், எந்த எண்ணெய்னாலும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ தினை பொல் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழச்சி விட்டுக்கோங்க. குழச்சாதான் அந்த டேஸ்ட் இருக்கும். இப்போ தாளிக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடலை எண்ணெய் சொன்னல, அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் ஒன்றரை டீஸ்பூன். நல்லா நெய் வந்து உருகுனதுக்கப்புறம் சூடாயிடுச்சு. இதில் சீரகம் போட்டுக்கோங்க ஒரு டீஸ்பூன். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம், முந்திரி பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன். முந்திரி பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் போடணும். லாஸ்ட்டில் தான் போடணும், இல்லைன்னா கருகி போயிடும், ஸ்மெல்லு ஒரு மாதிரி ஆகிடும். போட்டு ரெண்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த பொங்கலில் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. தினை பொங்கல் ரெடி. தினை பொங்கல் ரெடி.